வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ மொபைல் எண் பற்றிய சீரீஸை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மொபைல் எண்ணில் வந்து 97 அப்படின்ற எண்ணை பற்றி பார்க்கலாம். இந்த 97 அப்படின்ற எண்ணு ஃபஸ்ட்டு ஸ்தானத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க அதிகப்படியாக ட்ராவல்லே இருப்பாங்க. அதாவது ட்ராவல் மூலிமா வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாருங்க. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, டிரைவர்ஸ் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த 97 அப்படின்ற எண் கொண்டவங்க உள்ளூரில் வந்து இருக்க மாட்டாங்க. அதிகமாக வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளியே இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியே போயிட்டு வர நபராக இருப்பாங்க. என்னதான் இந்த நபர்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் உட்காந்து வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அந்த நிர்வாகத்தின் மூலியமா ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக இவங்களை வந்து வெளியில் அனுப்புவாங்க. நல்லா வேகமாகவும் இருப்பாங்க, விவேகமாகவும் இருப்பாங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.